ஈஸ்வரி பாட்டி சொந்தமா ஒரு முட்டை போண்டா கடை வச்சிருந்தாங்க. அவங்க கடையில வர்றவங்க எல்லாத்துக்குமே கடன் கேட்டா கூட கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல மனசு படைச்சவங்க. வாங்கம்மா வாங்க, சுட சுட முட்டை போண்டா, நல்லா பெரிய பெரிய முட்டை போண்டாமா வந்து வாங்கிட்டு போங்க. ஈஸ்வரி அம்மா போடுற முட்டை போண்டா ஒண்ணு ரொம்ப பெருசா இருக்கும். அதை எல்லாரும் ஒண்ணு சாப்பிட்டாலே வயிறு நம்பிரும். அந்த அளவுக்கு அவங்க பெருசா போட்டு தருவாங்க.
என்ன ஈஸ்வரி அம்மா, என்ன முட்டை போண்டா கடையை போட ஆரம்பிச்சிட்டீங்க போல. சரிங்கம்மா, வழக்க போல நான் போண்டா வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். வார கடைசியில காசு எல்லாத்தையும் கொடுத்துட்றேம்மா. என்ன
ஏங்கய்யா, அதனால என்ன, நீங்க வார கடைசியில கொடுத்தாலும் சரி மாச கடைசியில கொடுத்தாலும் சரி, நல்லா வாங்கி சாப்பிட்டு போங்க. காசு இருக்கிறப்ப கொடுங்க போதும்.
ஈஸ்வரி, உன் நல்ல மனசு யாருக்கும் வராதுமா. யாராச்சும் இப்படி வயசானவங்களுக்கு கடன் தருவாங்களா? இன்னைக்கு இருப்பாங்க நாளைக்கு போயிருவாங்கன்னு யாரும் கடன் தர மாட்டாங்க. ஆனா உன் நல்ல மனசு ரொம்ப தங்கம்மா.
விடுங்கய்யா, என்னைய பத்தி எதுக்கு புகழ்ந்துக்கிட்டு. நீங்க போண்டாவை சாப்பிடுங்க, இந்தாங்க.
ஏன் ஈஸ்வரி இவ்வளோ பெரிய போண்டாவை போடுறீங்க? உனக்கு எப்படிம்மா கட்டுப்படியாகுது? மற்ற இடத்துல எல்லாம் இதுக்கு ஊடா போட்டு கொடுக்குறாருங்க. ஆனா நீ இவ்வளோ பெரிய போண்டாவை போட்டு கொடுக்குற. உன் லாபத்தை அதிகமா பார்க்காம எங்களுக்காக இப்படி கொடுக்குறியே, உனக்கு எவ்வளவு நல்ல மனசு.
என்னை நம்பி வரவங்க வயிறார சாப்பிட்டுட்டு போகணும் தாயா நினைப்பேன். சும்மா எதுக்கு நம்ம சாப்பாடுல அப்படி குறைச்சு என்னத்தை சாதிக்க போறோம்? மற்றவங்களும் சாப்பிட்டுன்னு நினைக்கணும்ல. ஈஸ்வரி பாட்டி எல்லா மக்களும் நல்லா சாப்பிடணும்னு நினைப்பாங்க. ஆனா அவங்க மருமகளுக்கு இவங்க இப்படி நடந்துக்கிறது சுத்தமா பிடிக்காது. ஏங்கத்த இப்படி வர்றவங்க போறவங்க எல்லாத்துக்குமே கடன் கடனா கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம கடை என்ன ஆகுறது சொல்லுங்க? என் புருஷன் கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு, அந்த காசெல்லாம் நீங்க இப்படி கரியாக்கிட்டு இருக்கீங்களா? இதோ பாருமா, நான் யாரோட காசையும் கரியாக்கல. நான் சொந்தமா உழைச்சு என்னோட காசுல தான் எல்லாத்துக்கும் கடன் கொடுக்குறேன். அது உங்களுக்கு கஷ்டமா இருந்தா நான் ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் ரோட்ல பேசுற விஷயம் கிடையாது. நீ வீட்டுக்கு போ, எதா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம். இப்ப என்னால எந்த சண்டையும் போட முடியாது, கிளம்பு. உங்களுக்கு வீட்டுக்கு வாங்க அப்புறம் இருக்குது. என் பேச்ச கேட்க மாட்டேங்கிறீங்கல்ல, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன். இந்த மாதிரி அவ ரொம்ப கோவப்பட்டுட்டு இருந்தா.
ஏமா ஈஸ்வரி, உன் மருமக ரொம்ப கோவப்படுதுமா. நான் வேணா யார்கிட்டயாவது கடன் வாங்கியாவது இன்னைக்கு பணத்தை கொடுத்துட்டு போயிடுறேம்மா. எதுக்கு என்னால உங்க குடும்பத்துக்குள்ள சண்டை?
இங்க பாருங்கய்யா, அது அவளுக்கும் எனக்குமான சண்டை, அதை நாங்க பாத்துக்குவோம். நீங்க இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. உங்களுக்கு நல்லது பண்ணணும் தான் நான் இருக்கிறேன். நீங்க எல்லாம் நிம்மதியா சாப்பிடணும். இந்த ஏழை பாழைகள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு தான் நான் இந்த மாதிரியே பண்றேன். கொஞ்சம் கூட அறிவு இல்லை, எந்த விஷயத்த எங்க பேசணுன்ற அறிவு கூடயா இல்லை அவளுக்கு. வீட்டுல போய் பேசிக்குவோம். என்னங்க உங்க அம்மாவை சொல்லி வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் வரவங்க போறவங்களுக்கெல்லாம் கடனை தூக்கி தூக்கி கொடுத்துட்டு இருக்காங்க அவங்க. அது அப்படி போனா அந்த கடை என்னங்க ஆகுறது? நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொடுக்குறீங்க, அவங்க எப்படி கரியாக்குறாங்க பாத்தீங்களா? அந்த கடை நம்ம கடைன்ற உரிமையில தான் நான் பேசுறேன். நாளைக்கு அந்த கடையை நடத்த போறது நான் தானே. இப்போவே இது நஷ்டமாச்சுன்னா?
என்னம்மா பேசுற நீ? அம்மா அப்படிலாம் நஷ்டமாக விட மாட்டாங்க. அது அவங்களோட கடை இல்லையா, அவங்க பாத்துக்குவாங்க. அதுல எதுக்கு நம்ம தலையிட்டுட்டு? அவங்க இப்போ வரைக்கும் அந்த கடையை ரொம்ப நல்லா தான் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. நீ தேவையில்லாம அந்த கடையை பத்தி பேசிட்டு இருக்காத, அது அவங்க பாத்துக்குவாங்க. எதுக்கு உனக்கு வீண் சிரமம்?
என்னங்க அப்பெல்லாம் அது நஷ்டத்துல போறதை என்னால பாத்துட்டு இருக்க முடியாது. நாளைக்கு அந்த கடை எனக்கு தான் வந்தாகணும். அப்ப வந்து நான் தான் பாத்துப்பேன். அப்ப இப்ப இருந்தே நான் பாத்துக்கிட்டா தானே. பேசாம அந்த கடையை என் கையில ஒப்படைக்க சொல்லுங்க. நான் எப்படி நல்லா பாத்துக்கிறேன்னு மட்டும் பாருங்க. எவ்வளவு நல்லா லாபத்தை கொண்டு வரேன்னு மட்டும் பாருங்க.
அம்மா, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. உன் கடையை கொஞ்ச நாள் ராதா கையில ஒப்படைச்சிரு. அவ நிறைய லாபம் பார்த்து கொடுக்குறேன்னு சொல்றா. நீ எல்லாத்துக்கும் கடன் தர்றது அவளுக்கு பிடிக்கலையாமா. அப்படி எல்லாத்துக்கும் கடன் தந்தா நம்ம கடைக்கு நஷ்டம் தான் ஏற்படும் நினைக்கிறா.
இங்க பாருப்பா, நான் எந்த விஷயத்துக்காகவும் பிரிச்சு பார்க்க விரும்பல. அந்த மக்கள் எல்லாம் கஷ்டப்படுற மக்கள். அவங்களுக்கு கடன் தரதுல என்ன தப்பு இருக்குது? எல்லாரும் இருக்கப்பட்டவங்களா இருந்தா பரவாயில்ல, யாருமே இல்லாதவங்க தானே. அவங்களுக்கு கொடுத்து உதவுறதுல என்ன தப்பு இருக்குது? என் கடையை யார் கையிலும் நான் ஒப்படைக்க மாட்டேன்.
அம்மா, உன் மகன் சொல்றேல்ல, சின்ன வயசுல இருந்து உன்கிட்ட நான் எதுவுமே கேட்டது கிடையாது. இதை ஒண்ணு மட்டும் எனக்காக பண்ணு. ஒரு ஒரு வாரத்துக்கு மட்டும் அவ கையில ஒப்பட. அவ எப்படி நடத்துறான்னு பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். என்னம்மா சொல்ற? அவ மட்டும் லாபம் எடுக்காம நஷ்டம் எடுத்தானா அந்த கடையை உன் கையிலே கொடுத்துட்டோம். அப்படி மீறி அவ லாபம் எடுத்தானா அந்த கடையை அவளே வச்சு நடத்தட்டும். என்னம்மா சொல்ற?
சரி சரி, எனக்கு ஆனா கொடுக்க விருப்பம் கிடையாது. உனக்காக வேணா கொடுக்குறேன். அவ மட்டும் அந்த ஒரு வாரத்துல சரியா லாபம் எடுக்கல அப்படின்னா அந்த கடையை என் கையிலே கொடுத்துடணும். அப்படி மீறி அவ லாபம் எடுத்துட்டானா அந்த கடையை அவளே வச்சுக்கட்டும், காலம் முழுக்க அவனே நடத்தட்டும். ஏங்க என்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்களே, இனிமேல் எப்படி லாபம் வருதுன்னு மட்டும் பாருங்க. இனி நம்ம குடும்பத்துல எந்த கஷ்டமும் இருக்காதுங்க. எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன்.
அம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி. நீ உயிரா நடிக்கிற கடையே அவளுக்காக விட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. சரிம்மா, நான் வெளியே கிளம்புறேன் என்ன?
என்னங்க ரொம்ப நன்றிங்க. நான் கூட அத்தை தரமாட்டாங்கன்னு தான் நினைச்சேன். எப்படியோ எனக்காக பேசி வாங்கிட்டீங்க. நான் எப்படி லாபத்தை வாங்கி தரேன்னு மட்டும் பாருங்க. அவங்கள விட ரெண்டு மடங்கு அதிகமா சம்பாரிச்சு காட்டுறேன். அப்ப தெரியும் அவங்களுக்கு கடை எப்படி நடத்தணும் எப்படி நடத்தக்கூடாதுன்னு. அவளும் வழக்கம் போல அந்த முட்டை போண்டா கடையை ஆரம்பிச்சா. ஆனா அந்த முட்டை போண்டால முழுசா முட்டையை போடாம எல்லாமே அரை அரை முட்டையா போட்டிருந்தா. அந்த அரை முட்டை போண்டாவையே ஒரு போண்டா பதினஞ்சு ரூபாய்க்கு வித்தா. ஏமா இங்க ஒரு பாட்டி தானே இருப்பாங்க, அந்த கடையை வச்சிருப்பாங்க. என்னம்மா நீ புதுசா வந்திருக்கிற, ஏன் அந்த பாட்டி வரலையா? ஏன் அந்த பாட்டி கொடுத்தாதான் வாங்குவீங்களா? வேற யாரும் இல்ல, அந்த பாட்டியோட மருமக தான். ஒரு வாரத்துக்கு நான் தான் கடையை பாத்துக்க போறேன். என்கிட்டயே முட்டை போண்டா வாங்கி சாப்பிடுங்க. இந்தாங்க புடிங்க. அட என்னம்மா இது, முட்டை போண்டா ஒண்ணு அரை தான் இருக்குது. ஒரு போண்டா தானே கேட்டேன், அரை போண்டாவா கேட்டேன்? இதுல அரை முட்டை தானே இருக்குது. இதை எப்படி பதினஞ்சு ரூபாய்க்கு நீ வித்துட்டு இருக்கிற? இதெல்லாம் எனக்கு கட்டுப்படியே ஆகாதுமா. இங்க பாருங்கக்கா, அதெல்லாம் என்னால முடியாது. இவ்வளோ பெரிய முட்டை போண்டா தான் கொடுக்க முடியும். இத்தனை நாள் பெரிய முட்டை போண்டா இருக்கும் போது நல்லா தானே வாங்கி சாப்பிட்டீங்க. அப்ப இதையும் வாங்கி சாப்பிடுங்க. இனிமேல் முட்டை போண்டா இவ்வளவுதான் இருக்கும், பதினஞ்சு ரூபாய் இதுதான். என்னம்மா இது ஒக ரேட்டா இருக்குது? சரி சரி, நான் வாங்கி சாப்பிட்டுட்டு காசை கொடுத்துட்டு போறேன் இரு. ஏம்மா ஒரு முட்டை போண்டா கொடுக்குறியாம்மா சாப்பிட்றதுக்கு? ஆமா, எப்பவும் ஈஸ்வரி தானே இருக்கும். இன்னைக்கு என்ன நீ இருக்கிற, இந்த வேலை செய்யற பொண்ணாமா நீயே? ஏ கிழவி, யாரை வேலை பார்க்குறவங்கிற? நான் அந்த வீட்டோட மருமக. இனிமேல் இந்த முட்டை போண்டா கடையை நான் தான் பார்த்துக்க போறேன். சரி சரி, போண்டா வாங்கி திங்கிற மட்டும் வேலையை பாரு, புரியுதா? ஐயோ சாமி, நான் எதுவுமே பேசலம்மா. எனக்கு ஒரு முட்டை போண்டா மட்டும் கொடு, ஈஸ்வரி வந்தா சொல்லிக்கிறேன்.
என்னம்மா இது, அரை முட்டை போண்டா தான் இருக்குது, மிச்சம் அரை போண்டா எங்க? என்ன இது அரை அரை முட்டையா வெட்டி வச்சிருக்கிற? ஓஹோ, இதுதான் பதினஞ்சு ரூபாவுக்கும் இது அதிக ரேட்டாவில் இருக்குதுல்லம்மா. இனிமேல் முட்டை போண்டா இவ்வளவுதான் தர முடியும், இதுக்கு மேலதான் தர முடியாது. வாங்கி சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க, இஷ்டம் இல்லாதவங்க கிளம்பிக்கிட்டே இருங்க. சரிம்மா, நான் அப்ப கிளம்புறேன். என்ன இங்க பாருங்க, நீங்க காசே கொடுக்கல கிளம்புறேன்னு சொல்றீங்க. முத பதினஞ்சு ரூபா எடுத்து வச்சுட்டு அப்புறம் கிளம்புங்க. ஆளை பாரு, தின்னுப்புட்டு காசு கொடுக்காம போறீங்க. ஏம்மா, ஈஸ்வரி கிட்ட நான் பேசிக்கிறேம்மா. எப்போவே நான் சாப்பிட்டுட்டு வார கடைசியில தான் கொடுப்பேன், அது அவளுக்கே தெரியும்மா. ஈஸ்வரி நான் ஒரு வாரத்துல வந்துருவாள், அவகிட்டே நான் பணத்தை கொடுத்துக்கிறேம்மா. இந்த கடைங்கிற பேச்சுக்கே இங்க வேலை இல்லை. காசை இப்பவே நீ கொடுத்துட்டு போற, இல்லைன்னா எனக்கு தெரியாது, நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். இந்த பொம்பளை சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம போகுதுன்னு. ஒழுங்கு மரியாதை இப்ப பணத்தை எடுத்து வைக்கல, நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் பாத்துக்கோ. ஒழுங்கா பணத்தை எடுத்து வச்சுட்டு போ. ஏமா ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு போய் போலீஸ் வரைக்கும் போறேங்கிற, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? பெரியவங்களை மதிக்கிறன்னு கூட அவங்களுக்கு கத்து தரல. நீ எல்லாம் என்ன பொண்ணும்? அந்த அம்மாவோட காசை நானே கொடுத்துறேன் சாமி. இந்தா உன் கடையில இனிமேல் முட்டை போண்டவே வாங்க வர மாட்டோம். தின்னுப்புட்டு காசை கேட்டா இந்த மாதிரி தான் பேசுவீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா திங்கிறப்ப மட்டும் சொனக்க சொனக்க தின்னிங்க தானே, அப்ப காசை கேட்டப்போ அதே மாதிரி எடுத்து கொடுத்துருக்கணும்ல. காசு கேட்டா மட்டும் வார கடைசியில கொடுக்குறேன்னு சொல்றீங்க. என்னோட காசை கேட்டா நான் உங்களுக்கு எதிரியா போயிடுறேன்னா என்னமோ நினைச்சுக்கோங்க. வந்தா வாங்க, வரலைன்னா போங்க, காசை கொடுத்துட்டு போங்க. அட சாமி, இந்தாப்பா உன் பதினஞ்சு ரூபா. இனிமேல் உன் கடைக்கு நாங்க வரவே மாட்டோம். பாட்டி வாங்க பாட்டி போலாம். எனக்கு இங்க பாத்தீங்களா, இன்னைக்கு நான் எவ்வளோ லாபம் சம்பாரிச்சிருக்கேன்னு. அவங்கள விட இன்னைக்கு ரெண்டு மடங்கு நான் சம்பாரிச்சிட்டு வந்திருக்கிறேங்க. இப்ப அவங்க மூஞ்சியை கொண்டு போய் எங்க வச்சுக்கிறாங்கன்னு நானும் பாக்குறேன்.
அட ரொம்ப சந்தோஷமா அம்மா, பாத்தியா என் பொண்டாட்டி உன்னை விட அதிகமா சம்பாரிச்சிட்டு வந்திருக்கிறா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பரவாயில்ல பரவாயில்லையே.
என்னத்தை சம்பாரிச்சு என்னத்தாக போகுது, இது எத்தனை நாளைக்குன்னு நானும் பாக்குறேன். என்னங்க உங்க அம்மாக்கு எவ்வளோ பொறாம பத்தியா நான் நிறைய சம்பாரிச்சிட்டேன்னு. இன்னைக்கு சூப்பரா சம்பாரிச்சேங்க. இதுதான் இந்த ராதாவோட வித்தை.
ஆமாமா, ரொம்ப நல்லது. நீ இனிமேலு நல்ல லாபம் பார்த்துட்டு வா சரியா? அவங்கள விட நீ ரெண்டு மடங்கு லாபம் பாரு, அப்பதான் அவங்கள விட நீ ஒசத்தின்னு காட்ட முடியும்.
அடுத்த நாள் அவ வழக்க போல அந்த முட்டை போண்டா கடைக்கு போனா. ஆனா அவ கடைக்கு ஒருத்தர் கூட வரல. ரொம்ப நேரம் ஆகியுமே அவளோட கடைக்கு யாருமே வராதனால அவ கொஞ்சம் வருத்தமடைஞ்சா. என்னடா இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆகியும் யாரையுமே காணா, இந்நேரம் ரெண்டு மூணு பேராவது வந்து வாங்கி சாப்பிட்டுருப்பாங்களே. சாயந்தரமே ஆயிடுச்சு. ஆனா ஒருத்தர் கூட அவளோட கடைக்கு வந்து முட்டை போண்டா வாங்கி சாப்பிடல. அட கடவுளே, இன்னைக்கு ஒரு லாபம் கூட பார்க்கல, எல்லாமே நஷ்டமா போயிருச்சு. இதை போய் வீட்டுல சொன்னா எல்லாரும் திட்டுவாங்களே, என்ன பண்றது தெரியல. பாட்டி, இன்னைக்கு நான் உனக்கு முட்டை போண்டாவை கடனுக்கு தரேன், வாங்கி சாப்பிடுறியா பாட்டி? என் வாழ்க்கையில நான் பிச்சை எடுத்தாலும் எடுப்பேனே தவிர உன் கையால இந்த போண்டா வாங்கி நான் சாப்பிட மாட்டேன். ஆளை விடு சாமி, அன்னைக்கு நீ பேசின பேச்சுக்கு எனக்கு நீ கொடுத்த மரியாதையே போதும். நீயே சாப்பிடுவோம் முட்டை போண்டாவை, நான் கிளம்புறேன். அன்னைக்கு தான் நான் தரமாட்டேன்னு சொன்னேன், இன்னைக்கு நான் தரேன்னு தானே சொல்றேன், அப்புறம் என்ன வாங்கி சாப்பிட வேண்டியதானே நீங்க? ஐயையோ சாமி, உன் முட்டை போண்டா எனக்கு வேணாமா. தொண்டை குழியில இறங்குறதுக்குள்ள நீ பேசுற பேச்சுலயே அது வாந்தி வந்துடும் பாத்துக்க. நான் கிளம்புறேன். அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பாட்டி அங்கிருந்து கிளம்புனாங்க. அன்னைக்கு அவளுக்கு அந்த வியாபாரம் சுத்தமா ஓடவே இல்லை.
என்னம்மா மூஞ்சில வாடி போய் வந்திருக்கிற, என்னாச்சு? இன்னைக்கு நிறைய லாபம் சம்பாரிச்சிட்டு வரேன்னு போன, எத்தனை லாபம் சம்பாரிச்சிருக்கிற?
என்னங்க அது வந்து இன்னைக்கு ஒருத்தர் கூட என் கடையில வந்து சாப்பிடவே இல்லை. எல்லாம் முட்டை போண்டாவும் வீணா போச்சுங்க. நினைச்சாலே வருத்தமா இருக்குது.
சரிம்மா, எதனால உன் முட்டை போண்டாலாம் ஓடலைன்னு சொல்லு பாப்போம்.
அது வந்து நான் முட்டை போண்டால அரை முட்டை மட்டும் தான் போட்டேன். அதை மட்டும் தான் போண்டாவை போட்டு கொடுத்தேன். அப்புறம் வர்றவங்களுக்கெல்லாம் கடன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். அவங்கள மரியாதை இல்லாம பேசினேன். அதனாலதான் யாரும் என் கடைக்கு வரலன்னு நினைக்கிறேன்.
நீ நினைக்கிறது என்ன நினைக்கிறது, அதுதான் உண்மை. வரவங்களுக்கு என்னைக்கும் மரியாதை கொடுத்தாதான் அவங்க உங்ககிட்ட திருப்பி வருவாங்க. மரியாதையே கொடுக்கலைன்னா அவங்க எப்படி உங்ககிட்ட திருப்பி வந்து வாங்குவாங்க? கொஞ்சமாச்சும் யோசிச்சியாமா நீ? இதுக்கு தான் சொல்றேன், எப்பவும் எல்லாத்துக்கும் மரியாதையா நடந்துக்கணும்னு. அவங்க கடன் கேட்டா என்ன கொடுத்தா குறைஞ்சா போயிருவோம், அவங்களாம் இல்லாதப்பட்டவங்க தானே.
அத்தை என்னைய மன்னிச்சிருங்க அத்தை, நான் அன்னைக்கு தெரியாம பேசிட்டேன். இப்போதான் எனக்கு புரியுது, மற்றவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறோமோ அப்படிதான் அவங்களும் நடந்துக்குவாங்கன்னு. மன்னிச்சிருங்க அத்தை, நீங்க தான் இந்த போட்டியில ஜெயிச்சிங்க.
இந்த பாருமா, அம்மா உன் மேல எந்த கோவமும் படல. முன்னாடியே அவங்க சொல்லிட்டாங்க, அவ ஏதோ புத்தி கெட்டு போய் பண்ணிட்டு இருக்கிறா, அவளா திருந்தி வரட்டும் தான் சொன்னாங்கம்மா.
அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, நீங்க எவ்வளோ நல்ல மனசோட சொல்லியிருக்கிறீங்க. நான் போய் உங்களை தப்பா நினைச்சு அன்னைக்கு திட்டிட்டேன். நம்ம ஒருத்தர்கிட்ட எப்படி நடந்துக்கிறோமோ அதுபடிதான் அவங்களும் நடந்துக்குவாங்க. நம்மளும் எப்பவும் எல்லாத்துக்கிட்டையுமே மரியாதையோடையும் அன்போடையும் நடந்துக்குவோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.